அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்ற காணொலி பகுதி எதுவென்றால் தரம் 10 மற்றும் 11 மாணவர்களுக்கும் கல்வி பொதுத்தராதர உயர்தர மாணவர்களுக்குமான புணர்ச்சி என்ற பகுதியை பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே எங்களுடைய அகரம் தினேஸ் யூடியூப் தளத்தினூடாகவும் ஜூம் வழி வகுப்பினூடாகவும் நடைபெற்ற இந்த இலக்கண வகுப்பானது இன்று மிக சுருக்கமாகவும் விளக்கமாகவும் உங்களுக்காக யூடியூப் தளத்தில் இடம்பெற இருக்கிறது. மாணவர்களே, உங்களுக்கு இலக்கண பகுதியிலே இந்த புணர்ச்சி என்ற பகுதி கிட்டத்தட்ட 4 புள்ளிகளுக்கு இடம்பெறக்கூடியதாக இருக்கும். இலக்கண பகுதியிலே கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்களுக்கு, உயர்தர மாணவர்களுக்கு 6 புள்ளிகளுக்கு மேற்பட்ட புள்ளிகளை பெற்றுத் தருவதாக இந்த பகுதி அமைந்திருக்கும். ஆகவே மாணவர்களை மிக கவனமாக இந்த பகுதியை படித்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய அகரம் தினேஸ் யூடியூப் தளத்துக்கு நீங்கள் முதல் முறையாக வருகை தருகிறீர்களில் மறக்காமல் எங்களுடைய தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் முதலாவதாக புணர்ச்சி என்றால் என்னவென்பதை பார்த்து விடுவோம். புணர்ச்சி என்பது சொற்களோ அல்லது சொல்லுருபுகளோ பொருள் தரத்தக்க வகையில் ஒன்றுடன் ஒன்று புணர்ந்து வருவது அல்லது சேர்ந்து வருவதை நாங்கள் புணர்ச்சி என்று சொல்லலாம். ஆம், இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. முதலாவது சொற்கள், இரண்டாவது சொல்லுருபுகள். எங்களுக்கு சொற்கள் தெரியும் பிள்ளைகள். அது ஒரு பெயர் சொல்லாக இருக்கட்டும் அல்லது வினை சொல்லாக இருக்கட்டும், இடைச்சொல்லாக இருக்கட்டும், உரிச்சொல்லாக இருக்கட்டும், இதெல்லாமே நாங்கள் சொற்கள் என்று சொல்லுவோம். அதே போல சொல்லுருபுகள் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுக்கு சொற்களுக்குள்ளே புணரக்கூடிய பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை என்பன எங்களுடைய சொற்களினுடைய உருவுகளாக காணப்படுகின்றன. இதனோடு சேர்த்து விகாரப்படக்கூடிய வகையிலும் எங்களுக்கு நாங்கள் படித்திருப்போம், சொல்லுருபுகள் என்றெல்லாம் படித்திருப்போம். அப்ப இந்த பகுதி, விகுதி, சந்தி, சாரி, இடைநிலை என்பன ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து வரக்கூடியதாகவும் அதே நேரம் அவை இரண்டும் பொருள் தரத்தக்க வகையில் அமைந்திருந்தால் அதனை நாங்கள் புணர்ச்சி என்று சொல்வோம். அதே நேரம் சொற்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து புணர்வதை நாங்கள் புணர்ச்சி என்று சொல்வோம். இரண்டுக்குமான உதாரணத்தை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது மலை, கோட்டை என்ற இரண்டு சொற்கள் இருக்கின்றன. மலைக்கோட்டை என்று எங்களுக்கு புணர்ந்திருக்கும். இதில் ஒரு சின்ன விடயம் இருக்கிறது மாணவர்களே. நிலைமொழி ஈற்றெழுத்து ஒரு உயிரெழுத்தாக இருந்து வருமுதலானது கசதப என்ற ஆகிய வல்லின எழுத்துக்களில் ஆரம்பிக்குமாயின் அங்கு ஒரு வல்லினமானது மிகும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு வல்லினம் மிகும் மற்றும் மிகா இடங்கள் தொடர்பான தெளிவான விளக்கமுடைய ஒரு காணொலியை நான் உங்களுக்கு பிற்புணமாக நான் வெளியிடுகிறேன். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்கள் எதிர்வருகின்ற மே மாதம் 7ஆம் தேதி சாதாரண தர பரீட்சையை எதிர்நோக்க இருக்கிறார்கள். அம்மாணவர்களுக்காக இந்த காணொலியை நான் மிக வேகமாக நான் பதிவிடுகிறேன். மிக சுருக்கமாக நாம் இந்த காணொலியை பார்த்து விடலாம். ஆகவே முதலாவது பார்த்து விட்டோம், ஒரு சொல் இன்னொரு சொல்லோட புணர்ந்து வரக்கூடியதை நாங்கள் புணர்ச்சி என்று பார்க்கிறோம். இரண்டாவது விஷயம் நாங்கள் பார்க்கிறது பிள்ளைகள், சொல் உருபுகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வருகிறது. நாங்கள் கீழே ஒரு வினைச்சொல்லை கொடுத்திருக்கிறேன் மாணவர்கள், பாருங்கள். கண்டேன் என்பது ஒரு வினைச்சொல். ஆகவே இந்த கண்டேன் என்ற வினைச்சொல்லானது பின்வரும் சொற்களோடு இணைந்து வந்திருக்கிறது. பாருங்கள், பின்வரும் உருபுகள், அதாவது கான் என்ற வினையடியாகவும், இரண்டாவது இட்டென்பது இறந்த கால இடைநிலை. எங்களுக்கு இறந்த கால இடைநிலைகள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் மாணவர்களே. இது இத்து, it, it, in, இன், இ, இத்து கூட்டல் இத்து, இந்தித். மேற்கூறப்பட்டவை எல்லாம் இறந்த கால இடைநிலைகள். நிகழ்கால இடைநிலைகள் கிரு, கின்று. எதிர்கால இடைநிலைகள் இப்பும் இவ்வும். இவ்வாறான கால இடைநிலைகள் எங்களுக்கு இடைநிலைகள் என்று வரும். ஆகவே எங்களுக்கு இதை நாங்கள் ஏற்கனவே சொற்தொகுதி என்ற பகுதியில் பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே இதனை பார்க்காத மாணவர்கள் அந்த காணொலியை சற்று பார்த்துக் கொள்ளுங்கள். இறுதியாக எங்களுக்கு விகுதி இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இவ்வாறாக பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை என்றெல்லாம் பொருள் தரத்தக்க வகையில் புணர்ந்துவதை நாங்கள் புணர்ச்சி என்று சொல்வோம். முதலாவதாக சொற்களோ அல்லது சொல்லுருபுகளோ பொருள் தரத்தக்க வகையில் புணர்வதை நாங்கள் புணர்ச்சி என்று சொல்லலாம். ஆகவே அடுத்ததாக நாங்கள் அடுத்த வினாவுக்குள் வந்துடுவோம். புணர்ச்சிகள் பல வகைப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ புணர்ச்சிகளுடைய ஒவ்வொரு வகைகளை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது அகப்புணர்ச்சி, புறப்புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி என்று நாங்கள் வகைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. மேலும் நாங்கள் உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி என்ற ஒரு வகையை நம்ம இந்த பகுதியிலே பார்க்கிறதுக்கு இருக்கிறோம். அடுத்ததாக பாருங்கள் மாணவர்களே, அகப்புணர்ச்சி என்றால் என்ன என்பதை பார்ப்போம். அதாவது இரண்டு அல்லது பல பகுபத உறுப்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒரு சொல்லுக்குள் புணர்ந்து வருவது, ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட. ஸோ குறைந்தது எங்களுக்கு அடி மட்டும் இருந்தால் கூட வா என்பது அடி. ஸோ இந்த அடியானது இன்னொரு விகுதியோடு சேர்ந்து தான் கட்டாயமாக புணர வேண்டி ஏற்படும். அப்போ இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட பகுபத உறுப்புகளாக இருக்கணும். பகுதி விகுதி கட்டாயமானது. அது தவிர்ந்த எங்களுக்கு இடைநிலை அல்லது சந்தி சாரி என்பன இடம்பெற்றிருக்கலாம். அவ்வாறாக ஒரு சொல்லுக்குள்ளே புணர்ந்திருந்தால் அதை நாங்கள் அகப்புணர்ச்சி என்று சொல்லுவோம். இங்கே பாருங்கள், நாங்கள் என்பது சொல்லுக்குள்ளே பகுதியும் விகுதியும் சேர்ந்து பிறந்திருக்கிறது. உண்டேன் என்பது இங்கே பகுதி, விகுதி, இடைநிலை ஆகிய மூன்றும் சேர்ந்து புணர்ந்திருக்கிறது. இவ்வாறாக ஒரு சொல்லுக்குள்ளேயே பகுபத உறுப்புக்கள் எங்களுக்கு புணர்ந்தால் அதை நாங்கள் அகப்புணர்ச்சி என்றும், ஒரு சொல்லுக்குள்ளேயே நாங்கள் புணர்ந்திருக்கிறதை நாங்கள் அகப்புணர்ச்சி என்றும் சொல்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், சொற்கள் ஒன்றோடு ஒன்று புணரக்கூடியதை அல்லது வாக்கியங்களாக மாறக்கூடியதை நாங்கள் புறப்புணர்ச்சி என்று சொல்வோம். சொற்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து சொற்தொடராகவோ வாக்கிய தொடராகவோ புணருவது தான் நாங்கள் புறப்புணர்ச்சி என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், இரண்டு சொற்கள் கடல் அலை. ஸோ இரண்டு சொற்கள் இணைந்து ஒரு சொல்லாக கடல் அலை என்ற ஒரு சொல்லாக மாறி இது புறப்புணர்ச்சி. அடுத்த பாருங்க, நாங்கள் பாடசாலைக்கு சென்றோம் என்று ஒரு மூன்று சொற்கள் சேர்ந்து ஒரு வாக்கியமாக மாறி இருக்கிறது. இதை நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம் பிள்ளைகள், புணர்ச்சி என்றுதான் சொல்லுவோம். இவ்வாறாக சில உதாரணங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக நாங்கள் இன்னொரு வினாவுக்குள் வந்து விடுவோம் பிள்ளைகள். நிலைமொழி என்றால் என்ன, அதுக்கடுத்து வருமொழி என்றால் என்ன என்பதை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது.
சொற்கள் ஒன்றோடு ஒன்று புணரும் போது சொல் முதலில் நிலையாக நின்றால் அது நிலைமொழி என்றும், அந்நிலையாக நிற்கக்கூடிய சொல்லை தொடர்ந்து வரக்கூடியது நாங்கள் வருமொழி என்றும் சொல்லுவோம். நிலையாக நிற்கக்கூடிய முதலாவது சொல் நிலைமொழி, அதனை தொடர்ந்து வரக்கூடிய சொற்களை நாங்கள் வருமொழி என்று சொல்லுவோம். அப்ப நிலைமொழி என்பது இங்கே பாருங்கள், கடல் அலை என்பதில் வந்து கடல் அலை என்பதில் கடல் என்பது நிலைமொழி, அலை என்பது வருமொழி என்பதை நாங்கள் தெளிவாக காணக்கூடிய இருக்கிறது. இன்னொரு விடயம் பார்த்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகள், நான் தெளிவாக விளங்கப்படுத்துகிறேன். இந்த கடல் அலை என்பதில் இங்கே பாருங்கள், இந்த க என்பதை நாங்கள் பிரித்தால் இக்ஸக அ என்று நாங்கள் பிரிக்கலாம். ஆகவே இந்த சொல் நாங்கள் நிலைமொழி என்று சொல்லுவோம். இந்த நிலைமொழி முதல் எழுத்து எங்களுக்கு என்ன வந்திருக்கிறது என்று சொன்னா என்ன வந்திருக்கிறது? ஆம், இக்கென்ற மெய்யெழுத்து வந்திருக்கிறது. ஆகவே நிலைமொழி முதல் என்று நாங்கள் இதை சொல்லுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன எழுத்து பிள்ளைகள்? இல்லென்ற எழுத்து வந்திருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் நிலைமொழி ஈறு அல்லது நிலைமொழியினுடைய கடைசி எழுத்து என்று சொல்லுவோம். அப்படியாக இருந்தால் இது நாங்கள் சொல்லக்கூடியது என்ன எழுத்து? வருமொழி. ஆகவே இது எங்களுக்கு வருமொழி முதல். ஆகவே இந்த எழுத்துல பார்த்தீங்கன்னா இல்லு கூட்டல் இல்லு கூட்டல் ஐ என்ற எழுத்து வந்திருக்கிறது. ஆகவே இந்த ஈற்றெழுத்து இறுதி எழுத்து ஐயாக நிறைவடைந்திருப்பதாயின் இது வருமொழி ஈறு அல்லது வருமொழி கடைசி அப்படின்னு சொல்லுவோம், கடை என்று சொல்லலாம். அப்ப நிலைமொழி முதல் நிலைமொழி ஈறு, வருமொழி முதல் வருமொழி ஈர் என்று உங்களுக்கு இப்போ தெளிவாக விளங்கியிருக்கும் பிள்ளைகள். ஆகவே இதில் நிலைமொழி வருமொழி என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். நிலைமொழி முதல் நிலைமொழி ஈறு என்பதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இதற்கு பிற்பாடு படிக்கக்கூடிய சில விடயங்களுக்கு எங்களுக்கு கண்டிப்பாக அது தேவைப்படக்கூடியதாக இருக்கும். மாணவர்களை, நீங்கள் எங்களுடைய அகரம் தினேஸ் தளத்துக்கு முதல் முறையாக வருகை தருகின்றீர்கள். மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். காரணம், நாங்கள் தினந்தோறும் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கையெடுக்க தொலைபேசிக்கு வந்து சேரும். ஆகவே இது தொடர்ந்தேர்ச்சியாக தமிழ் மொழி சார்ந்த கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள், கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம், உயர்தரம் மற்றும் அதற்கு மேற்பட்ட கலைமானி பட்டங்கள், அதே நேரம் தரம் 6 தொடக்கம் 9 வரையான பாடப்பகுதிகள் முழுமையாக எங்களுடைய அகரம் தினேஸ் தளத்திலே வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தேவையான போது உங்களுடைய கார்ட்டூன் வடிவிலும் உங்களுடைய தமிழ் மொழி அதை சிறப்பித்துக் கொள்ள முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், அங்கே அடுத்த வினாவுக்குள்ள போயிடலாம். அடுத்த வினா, இயல்பு புணர்ச்சி என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஸோ இயல்பு புணர்ச்சினா என்ன பிள்ளைகள்? நிலைமொழியும் வருமொழியும் அல்லது சொற்கள் ஒன்றோடு ஒன்று புணர்கின்ற பொழுது எந்தவித மாற்றமும் இல்லாமல் நாங்கள் புணர்ந்துச்சு என்று சொன்னால் அதை நாங்கள் இயல்பு புணர்ச்சி என்று சொல்லுவோம். இங்கே பாருங்க, மணல் வீடு. ஸோ ஏதாவது பிரச்சனை இருக்குதா? ஓகேங்க, ஒரு எழுத்து பிழை.
ஓகே, மணல் வீடு என்று எங்களுக்கு அடுத்ததாக இருக்கிறது. ஸோ மணல் வீடு என்பது ஏதாவது பிரச்சனை இருக்குதா? இல்லை. ஓகே, இது சரி. அதே நேரம் மண் வெட்டி இங்கே ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்குதா? இல்லை. வாழை மரம் ஏதாவது மாற்றம் ஏற்படுத்திருக்குதா? இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பிள்ளைகள் நீங்கள் கொஞ்சம் அவதானிச்சு பாருங்க, இந்த இரண்டு சொற்கள் யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்குது என்று சொல்லி பாருங்க. ஸோ கடல் கூட்டல் அலை. ஸோ இந்த இடத்துல கடல் அலை என்று இருக்குது. தேன் கூட்டல் அருவி தேனருவின்னு இருக்குது. ஸோ இது என்ன சார், இது என திரிபடைஞ்சு தானே இருக்குது என்று சொல்லி கேட்டால் இல்லை பிள்ளைகள், இங்கே இது திரிபடையலை, இது இயல்பாக புணர்ந்திருக்கு. ஸோ நான் அதுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன். இப்போ பாருங்க. ஸோ இது இக்கு இங்கு, ஸோ இப்படி வருதா? இக்கு இங்கு இச்சு என்று வருது. ஸோ இதில் எழுத்துல நான் இல்லை போடுறீங்கன்னு இல், அடுத்து வர்ற எழுத்து நான் இன்னையும் போட்டுக்கொள்கிறேன். ஸோ இவ்வாறாக 18 மெய் எழுத்துக்கள் இங்கே இந்த பக்கமாக வரும். மேலால் பார்த்தீங்கன்னா 12 உயிரெழுத்துக்கள் மேலாக இப்படி வரும், ஆ ஆ இ என்று வரும். ஸோ இக்கும் ஆவும் சேர்ந்து பிறக்கக்கூடிய எழுத்து என்ன பிள்ளைகள்? க. ஓகே தானே? இது இக்கு கூட்டலா கா, இப்படியாக புணரும். ஸோ இங்கே இருக்கிற மெய்யெழுத்தும் இங்கே இருக்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து தான் பிள்ளைகள் எங்களுக்கு இங்கே இருக்கிற உயிர்மெய் எழுத்து என்ற எழுத்து வந்து எங்களுக்கு தோற்றம் பெறுது. ஸோ இதில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னால் இல்லை, இதில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் இயல்பாக இந்த இடத்துல புணர்ந்திருக்கு. இங்கே பாருங்க, இல்லு கூட்டல் அ இல்லை, ஓகே, இதில் வந்து எவ்வித மாற்றமும் இல்லை, இங்கேயும் எவ்வித மாற்றமும் இல்லை. ஒரு மெய்யும் ஒரு உயிரும் சேர்ந்து புணர்ந்தா அதை நாங்கள் உயிர்மெய் எழுத்து என்று தான் சொல்லுவோம். ஆகவே எங்களுக்கு இங்கே எவ்வித மாற்றமும் இன்றி புணர்ந்திருப்பது அப்படிங்கிறதுனால பிள்ளைகள் இதை நாங்கள் இயல்பு புணர்ச்சிக்குள்ளே வைக்கிறோம். ஓகேவா? உங்களுக்கு தெரியுமா விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி விளங்கலை அப்படின்னு சொன்னால் பிள்ளைகள் நீங்கள் ஒரு முறை என்ன செஞ்சுக்கொள்ளுங்க, மீண்டும் ஒரு முறை பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள். என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே மெய்யும் இங்கே உயிரும் சேர்ந்தா இங்கே உயிர்மை தோன்றியிருக்கு, அவ்வளோதான். ஸோ இங்கேயும் என்ன நடந்திருக்கு, மெய்யும் உயிரும் சேர்ந்து உயிர்மையாக தோன்றியிருக்கே ஒழிய இந்த இடத்துல ஒரு புதிய எழுத்து தோன்றலை, இன்னொரு இடத்துல புதிய எழுத்து கெட்டு போகலை. ஏன்னா அப்படியாக எந்தவித மாற்றமும் நடக்காட்டி இதை நாங்கள் இயல்பு புணர்ச்சி என்று சொல்லுவோம். ஓகே, இது உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் அடுத்ததுக்குள்ள போயிடலாம். அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா விகார புணர்ச்சி என்றால் என்ன? அப்போ விகார புணர்ச்சினா தெரியும் பிள்ளைகள், சொற்களோ சொல் உருபுகளோ ஒன்றோடு ஒன்று புணர்கின்ற பொழுது ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால் அதை நாங்கள் என்ன சொல்லுவோம்? விகார புணர்ச்சி என்று சொல்லுவோம். ஸோ இங்கே ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குதான்னா, ஓ ஆமாம், மாற்றம் ஏற்படுது. என்னென்ன மாற்றம் ஏற்பட போகுது? மூன்று மாற்றங்கள் ஏற்படும். ஒன்றாவது தோன்றும், இன்னொன்று திரியும், இன்னொன்று கெட்டுப்போகும். கெட்டுப்போகும்னா இல்லாது செல்லுதல் அப்படிங்கிறது. திரியுதுன்னா ஒன்று இன்னொன்று எழுத்தா மாறுது, தோன்றுதுன்னா புதுசாக ஒரு எழுத்து தோன்றும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, இப்போ நாங்கள் பார்க்குறது தோன்றல் விகாரம் அப்படின்னா என்ன? ஸோ பிள்ளைகளாக கொஞ்சம் ரொம்ப வேகமாக போகிறேன் அப்படின்னு நினைக்கிறேன், கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த ஓலவல் பிள்ளைகளுக்காக நான் கொஞ்சம் இது வேகமாக போகிறேன். இது இன்னும் விளங்கலை அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை பிள்ளைகள், நீங்கள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ஒன்று போடுங்க, சார் இது எனக்கு இன்னும் விளங்கலை, தெளிவாக விளங்கப்படுத்துங்கன்னு சொன்னால் நான் மீண்டும் இன்னொரு காணொலி உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். ஓகே, அப்போ இதில் தோன்றல் விகாரம் அப்படிங்கிறது சொற்களோ சொல்லுருபுகளோ புணரும் போது புதிதாக ஒரு சொல் அல்லது ஒரு எழுத்து தோன்றினால், சொல் இல்லை பிள்ளைகள், சாரி, எழுத்து தோன்றினால் அது தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் ஒரு விஷயம் இருக்குது பிள்ளைகள், இன்னொரு வல்லினம் மிகக்கூடிய இடங்கள், அதான் இந்த இடத்துல மூணுமே வல்லினம் மிகக்கூடிய இடங்கள் தான் நான் கொடுத்துருக்கேன் பிள்ளைகள். கிட்டத்தட்ட 12 விதிமுறைகள் இருக்குது, 12 இடங்கள் இருக்குது வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னு சொல்லி. நாங்கள் அதில் நிறைய பின்னுக்கு பார்க்கலாம். வல்லினம் மிகக்கூடிய இடங்கள், மிகா இடங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் கீழே பதிவிடுங்க பிள்ளைகள், நான் உங்களுக்கு அதை வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது ஓரெழுத்து சொற்களுக்கு முன்னாடி, அதாவது ஓரெழுத்து சொற்கள் தெரியல, பூ, வா, போ, அடுத்து சி, அப்போ இந்த மாதிரி தீ அப்படிங்கிற சில ஓரெழுத்து சொற்கள் இருக்கு இல்லையா? இந்த சொற்களுக்கு முன்னாடி வல்லின எழுத்துக்களில் க, ச, த, ப இந்த எழுத்துக்களுடைய இந்த எழுத்துக்களோ இதனுடைய தொடர் எழுத்துக்களோ, தொடர் எழுத்துக்கள் பிள்ளைகளுக்கு கா, கி, கி ஏதாவது தான் இருக்கலாம், எது எந்த எழுதாக இருக்கலாம். இதில் ஏதாவது எழுத்துக்கள் வந்திருந்தால் அந்த எழுத்துக்கு முன்னாடி இவ்வாறு என்ன செய்யும்னா வல்லினம் மிகும். ஒரு விதி. இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், இரண்டாம் வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ என்ற உருபுக்கு அடுத்து எங்களுக்கு வந்திருந்தா எங்களுக்கு மிகும். இங்கே இரண்டாம் வேற்றுமை உருபு வல்ல பிள்ளைகள், நான் சொல்றேன் உங்களுக்கு, இரண்டாம் வேற்றுமை உருபுக்கு முன்னாடி கசதப்ப வந்தால் மிகும். அடுத்து பிள்ளைகள் உயிரெழுத்துக்கள் சொல்லீறு, அதாவது நிலை மொழி ஈற்றெழுத்து உயிராகவும் வருமொழி முதல் இந்த கசதப்ப ஆகிய வல்லினங்கள் ஏதாவதாக இருந்தால் அங்கு வல்லினம் மிகும். அதே நேரம் எழுவாய் தொடருக்கு முன்னுக்கு மிகாது. எழுவாய் பயனிலை வருதில்ல, அந்த இடத்துல நோமலா மிகாது. இது நோமலா ஒரு சொல், இங்கே ஒரு யானை, இங்கே பாகன், ஸோ யானை பாகன். அதே நேரம் இது ஒரு விரிதொடராக இருந்தால், இரண்டாம் வேற்றுமையாக இருந்தாலும் அந்த இரண்டாம் வேற்றுமை விரிதொடராக இருந்தால்தான் அந்த இடத்துல மிகும். ஸோ விரிதொடர்னா என்ன, தொகைனா என்ன அப்படிங்கிறத நாங்கள் அங்கிட்டு பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் தோன்றல் விகாரத்துக்கான காரணத்தை சொல்கிறனால உங்களுக்கு நான் கட்டாயம் சொல்லியாகணும் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக நான்காம் வேற்றுமை கூறுபு எந்த இடத்துல எல்லாம் வருதோ அதுக்கு முன்னாடி இந்த கசதப்ப அப்படிங்கிற எழுத்துக்கள் ஏதாவது வந்தால் அதுக்கு முன்னாடி வல்லினம் மிகும். அந்த மாதிரி தான் சில விதிமுறைகள் நன்னூலார்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யானை கூட்டல் பாகன் யானை பாகன், கண்டிக்கு கூட்டல் சென்றான் கண்டிக்கு சென்றான். ஸோ இச்சி என்பது தோன்றதாக இருக்கிறது. ஸோ இது வந்து தோன்றல் விகாரம். ஸோ இது உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து கெடுதல் விகாரம் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும், ஒரு எழுத்து இல்லாமல் போகிறது, நிலைமொழியும் வடுமொழியும் புணர்கின்ற பொழுதோ ஒரு சொல் இன்னொரு சொல்லோடு புணர்கின்ற பொழுதோ ஓர் எழுத்து இல்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னால் அதை நாங்கள் கெடுதல் விகாரம் என்று சொல்லுவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மரம் கூட்டல் வேர், ஓகே எங்களுக்கு தெளிவாக விளங்குது, மரம் வேர். ஸோ மரவேர், இம் வராது, மரம் வேர்னு சொல்ல மாட்டோம், மரவேர்ன்றதை சொல்லுவோம். செம்மை கூட்டல் மொழி செம்மொழி என்று சொல்லுவோம், இம்மை என்பது எங்களுக்கு கெட்டுருச்சு. அடுத்து வட்டம் சகமேசை வட்டமேசை என்று தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியாக எங்களுக்கு பெரும்பாலும் இந்த இம்மு கெடுதல் என்றது வந்து பெரும்பாலும் இருக்கு பிள்ளைகள். நாங்கள் அது தெளிவாகவே நாங்கள் பார்க்கலாம். ஸோ செய்யலை சந்திப்பிருக்கின்ற விதிமுறைகள் அப்படிங்கிற இடத்துல ஒரு 10 விதிமுறைகள் பார்த்துருந்த பிள்ளைகள். நாம் இன்னுமே அதை சரியாக ஒரு ஆராய்ச்சியில் நான் இன்னும் ஈடுபடலை. ஸோ இம்மு எந்த இடத்துல தோன்றும், ஏன் இம்மு மட்டும் கெட்டு போகுது, ஸோ இதுக்கு தொடர்பான சில ஆராய்ச்சிகளை நான் செஞ்சுட்டு பிள்ளைகள் உங்களுக்கான தெளிவான விளக்கத்தை நான் தரேன் பிள்ளைகள். ஓகே, அடுத்து மூன்றாவது விஷயம் திரிதல் விகாரம். இது எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கோம் பிள்ளைகள். செய்யுள் சந்தி பிரிக்கிற இடத்துல நாங்கள் அதை பார்த்துருக்கோம். திரிதல் அப்படிங்கிற பிள்ளைகள் ஒரு சொல் இன்னொரு சொல்லாக ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாற்றம் அடையக்கூடியதை நாங்கள் வந்து திரிதல் விகாரம் என்று சொல்லுவோம். பெரும்பாலாக என்னென்ன எழுத்துக்கள் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொன்ன பிள்ளைகள், இந்த இல்லும் இந்த இட்டும் எங்களுக்கு பெரும்பாலாக தெரியும். இந்த இல் என்னென்ன எழுத்தாக தெரியும்னா பிள்ளைகள், எங்களுக்கு இந்த இற்றையோடையும் அடுத்து இந்த இன்னோடாயும் மட்டும்தான் எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த இட்டை பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் இந்த இல்லோடையும் அதே நேரம் இந்த இட்டோடையும் தான், சாரி மூன்று சொல்லி நகரம், இந்த இன்னோடையும் தான் புணரக்கூடியதாக இருக்கும். இது மூன்றும் இணை எழுத்துக்கள், இது மூன்றும் இணை எழுத்துக்கள் மாதிரி பிள்ளைகள் கொஞ்சம் பார்த்துக்கிறங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பல் கூட்டல் பொடி பட்பொடி என்று இந்த இற்று தான் வருமே ஒழிய எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் பிள்ளைகள் பட்பொடி என்று இப்படி வராது, அது பிழை. இது ஒரு விதிமுறை இருக்கு. ஓகேவா? அப்போ அதே நேரம் பால் குடம் பாட்குடம் என்று தான் பெரும்பாலும் இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மண் கூட்டல் குடம் மட்குடம் என்று இந்த இட்டு தான் வரும். ஸோ உதாரணத்துக்கு இங்கே பாருங்க, நாங்கள் எப்பயுமே நன்றி என்று இப்படி எழுதுவோமா, நன்றி என்று இப்படி எழுதுவோமா? ஸோ எங்களுக்கு தெளிவாக விளங்குது. ஏன்னா இரண்டாவது வந்து எங்களுக்கு பிள்ளை என்று எங்களுக்கு விளங்குது. காரணம் இந்த ரகரம் எப்போவுமே இந்த நகரத்தோட மட்டும்தான் வரும். இந்த ராணா எப்பயும் இந்த நானாவோட மட்டும்தான் வரும். எப்பயுமே இந்த ரகரம் இந்த நானாவோட வராது. ஸோ நண்டு என்று சொல்கிறப்ப பிள்ளைகள் நண்டு நண்டு எது சரி? மேலே உள்ளதான் சரி. ஆகவே எங்களுக்கு இந்த நகரம் எப்போ இந்த டானாவோட மட்டும்தான் சேர்ந்து வரும், இந்த இரண்டு சுழி நகரம் எப்போ இந்த ராணாவோட மட்டும்தான் சேர்ந்து வரும் அப்படிங்கிறதை ஞாபகம் வச்சுக்கிறீங்க. ஸோ இதுதான் பிள்ளைகள் திரிதல், ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக தெரியக்கூடிய சந்தர்ப்பங்கள். அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் பிள்ளைகள் மிக மிக முக்கியமானது, இதுதான் உங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருக்கும். உயிரீற்று புணர்ச்சி என்றால் என்ன, மெய்யீற்று புணர்ச்சி என்றால் என்ன அப்படிங்கிறது தான் நாங்கள் பார்க்க உயிரீற்று புணர்ச்சிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு இருக்குது, உயிரீற்று புணர்ச்சி மெய்யீற்று புணர்ச்சி பார்க்க போகிறோம். இப்போ பார்ப்போம். நிலைமொழி ஈறு உயிராகவும் வருமொழி முதல் உயிராகவும் அல்லது மெய்யாகவும் வந்தா. அப்போ பார்த்தீங்கன்னா நிலைமொழி என்றால் எங்களுக்கு தெரியும். ஸோ நிலைமொழி உயிராகவும் வருமொழி உயிர் அல்லது மெய்யாகவும் வந்தா அதை வந்து நாங்கள் உயிரிற்று புணர்ச்சி என்று சொல்லுவோம். ஓகேவா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மணி ஓசை அப்படின்னு சொல்கிற பிள்ளைகள் இன்னு கூட்டல் ஈ. ஸோ இன்னு கூட்டல் ஈ வருதா? மணி என்பதெல்லாம் இன்னு கூட்டல் ஈ. அப்போ நிலைமொழி ஈர் என்ன எழுத்தா இருக்குது? நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். ஓ, நிலைமொழி ஈறு இகரமாக இருக்குது. ஓசை என்று சொல்கிறப்ப வருமொழி முதல் என்னவா இருக்குது? எங்களுக்கு உயிராக இருக்குது. ஸோ எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது நிலை ஈறு, இது வருமொழி முதல் உயிரும் உயிருமா இருந்தால் இது உயிரிற்று புணர்ச்சி. ரெண்டாவது சந்தர்ப்பம் சொல்கிறாங்க, நிலைமொழி ஈறு உயிராகவும் வருமொழி முதல் மெய்யாக இருந்தாலும் அது உயிரிற்று புணர்ச்சி தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது நிலைமொழி ஈறு எங்கள் உயிர் தானே இருக்குது. ஸோ அது எங்களுக்கு உயிரிற்று புணர்ச்சி. ஸோ தலை கவசங்கிறப்ப தலை இல்லு கூட்டலை தலை, முன்னுக்கு கவசம்ங்கிறப்ப இக்கு கூட்டல் அ. ஸோ பார்த்தீங்கன்னா தலைக்கவசம் என்று வந்திருக்கா? ஸோ காரணம் என்ன? ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக இருந்து முதலெழுத்து கசதப்ப வந்தால் அங்கே என்ன செய்யும்? இக்கு வரும் என்பதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம்ல, அந்த மாதிரி தான். ஸோ I இக்கு. ஸோ நிலைமொழி ஈற்றெழுத்து உயிர் வருமொழி முதல் மெய்யாக இருந்தாலும் இது உயிரிற்று புணர்ச்சி. இது ரெண்டு வகைப்படுங்கிறாங்க பிள்ளைகள். நான் ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். நிலைமொழி உயிர் முன், அதாவது உயிர் முன் உயிர் புணர்தல், உயிரெழுத்துக்கு முன்னாடி உயிரெழுத்து வந்தால் உயிர் முன் உயிர் புணர்தல், உயிரெழுத்துக்கு முன்னாடி மெய்யெழுத்து வந்தால் உயிர் முன் மெய் புணர்தல் அப்படின்னு சொல்லுவோம். பார்ப்போம் உயிர் முன் உயிர் புணர்தல். இதில் தான் பிள்ளைகள் நாங்கள் உடம்படுமை அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ பார்ப்போம், அதையும் பார்த்துருவோம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மணி ஓசை என்று சொல்கிறப்ப பிள்ளைகள் இன்னு கூட்டல் ஈ, ஏன்னா இறுதி ஈற்றெழுத்து என்னவா இருக்குது? ஈற்றெழுத்து இகரமாகவும் அதுக்கு முன்னாடி உகரமாகவும் இருக்கு. இப்படியாக நிலைமொழி ஈறு உயிராகவும் வருமொழி முதல் உயிராகவும் இருந்தால் இது நாங்கள் என்ன சொல்லுவோம் பிள்ளைகள்? உயிர் முன் உயிர் புணர்தல். ஸோ ரெண்டு எழுத்துக்கள் வகைப்பாடுகள் இருக்குது. இதில் நாங்கள் யகர வகரம் தோன்றுதல் சம்பந்தமாக இப்போ பார்த்துருவோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இறுதியாக நாங்கள் பார்த்தது வந்து உயிர் முன் உயிர் புணர்தல் அப்படிங்கிறது. ஸோ இதில் நிலைமொழி ஈற்றெழுத்து உயிரெழுத்தாகவும் வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாகவும் வந்து புணர்ந்துள்ளதுனால இதை நாங்கள் உயிர் முன் உயிர் புணர்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் மிக மிக முக்கியமானது நாங்கள் பார்க்குறது தான் உயிர் உடம்படுமை அல்லது அரை உயிர் என்று சொல்லக்கூடியது. அதாவது நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, எந்த இடத்துல இகரம் வரும் எந்த இடத்துல வகரம் வரும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எங்களுக்கு பெரும்பாலாகவே இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிலைமொழி ஈற்றெழுத்து, அதாவது எங்களுக்கு தெரியும் நிலைமொழி ஈற்றெழுத்து இகர ஈகார ஐகார எழுத்தாக வந்து இந்த நிலைமொழி கடைசி எழுத்து இந்த இ இ ஐ எழுத்தாக வந்து வருமொழி முதல் எழுத்து ஏதாவது 12 உயிரெழுத்துக்களில் வந்தால் இந்த இகர ஈகார ஐகார ஒலிகளுக்கு இணையாக இது வந்து யகரமாக தோன்றும். இங்கே பார்த்தீங்கன்னா வாழை கூட்டல் இலை வாழை இலை என்று தோன்றியிருக்கு. ஸோ வாழை விலை என்று நாங்கள் சொல்ல மாட்டோம், வாழை இலை என்று தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ இதுக்காக தான் காரணம். அதே மாதிரி கொடி சகை இடை கொடி இடை கொடி விடை என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். இதுதான் பிள்ளைகள் யகரம் தோன்றுதல் என்ற ஒரு முதலாவது விஷயம். ஸோ இந்த இடத்துல வரும். அதே மாதிரி உயிர்மை உயிரோடு இன்னொரு உயிர் இணைகின்ற பொழுது எங்களுக்கு வகரம் தோன்றுகின்ற சந்தர்ப்பம் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே நான் மேலே பார்த்தோம்ல இகர ஈகார ஐகார எழுத்துக்கள் தவிர்ந்த ஏனைய எழுத்துக்கள் அ ஆயிலிருந்து இந்த எழுத்துக்கள் ஏதாவது வந்து அதுக்கு முன்னாடி 12 எழுத்துக்கள் வந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு வகரம் தோன்றும். இந்த எழுத்துக்கள் மூன்றும் இல்லாத ஏனைய எழுத்துக்கள் நிலைமொழி ஈற்றெழுத்தாகவும் வருமொழி முதல் 12 உயிரெழுத்தாக வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வகரம் தோன்றும். ஸோ கோ கூட்டல் இல் கோவில். ஸோ கோவிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இக்கு கூட்டல் ஓ என்ற எழுத்தாக இருக்கும். ஸோ கோவில் என்று முடியும். பலா கூட்டல் இலை பலாவிலை, பூ சக அழகி பூவழகி என்று சரி வரும். ஸோ இதான் பிள்ளைகள் யகரம் தோன்றல், இவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா உயிர் முன் மெய் புணர்தல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நிலைமொழி ஈற்றெழுத்து உயிரெழுத்தாகவும் வருமொழி முதலெழுத்து மெய்யெழுத்தாக வந்தால் உயிர் முன் மெய் புணர்தல் என்று சொல்லுவோம். ஸோ இதுவும் உயிரிற்று புணர்ச்சி தான், உயிர் முன் உயிர் புணர்தல் தான். ஸோ உயிர் முன் மெய் புணர்தல் என்று இங்கே நாங்கள் பார்க்குறோம். ஸோ இதில் பனை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ இன்னு கூட்டல் ஐ என்று வரும். ஸோ ஐக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு பிள்ளைகள்? இம் கூட்டல் அ. ஸோ இதுக்கு உயிர் முன் என்ன புணர்ந்திருக்கு? மெய் வந்திருந்தால் இது உயிர் முன் மெய் புணர்தல் என்று சொல்லுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா பனைமரம், தலைப்பட்டி, ஸோ இப்படியாக வரும். ஸோ கூடுதலாக பார்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் மெய்யீற்று புணர்ச்சி. ஸோ இந்த இடத்துலையும் பாருங்கள் பிள்ளைகள், பனைமரம் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு இம்மு என தோன்றாது. காரணம் இது ஒரு வல்லின எழுத்து இல்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா தலைப்பட்டி அப்படிங்கிறப்ப இப்போ தோன்றியிருக்கும். காரணம் என்ன உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பிள்ளைகள், நிலைமொழி ஈற்றெழுத்து ஒரு உயிரெழுத்தாக இருந்து வருமொழி முதலெழுத்து கசதப்ப அப்படிங்கிற வல்லின எழுத்துக்கள் 4 வந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு இப்போ என்ற எழுத்து வந்து தோன்றும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே இப்போ வந்திருக்கு, இங்கே வந்து வராது. ஏன்னா இது ஒரு வல்லின எழுத்து இல்லை, மகரம் ஒரு வல்லின எழுத்து இல்லை அப்படிங்கிறனால. அடுத்து பார்த்தீங்கன்னா மெய்யீற்று புணர்ச்சி அப்படிங்கிறது என்னென்னா பிள்ளைகள், நிலைமொழி ஈறு மெய்யாகவும் வருமொழி முதல், ஸோ நிலைமொழி ஈறு மெய்யாகவும் வருமொழி முதல் ஒரு மெய் அல்லது உயிரெழுத்தாக வந்தால், அப்போ மேலே பார்த்ததுலேருந்து கொஞ்சம் வித்தியாசம். ஸோ இங்கே மெய் வந்து நிலைமொழி ஈற்றெழுத்து மெய் வந்து வருமொழி முதல் ஒரு உயிர் அல்லது மெய் வந்துச்சுன்னா பிள்ளைகள் அது மெய்யீற்று புணர்ச்சி. அது ரெண்டு வகைப்படும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், பால் கூட்டல் குடம், பாட்குடம், நீர் சகட்டை, நீரட்டை. நான் ஏற்கனவே பார்த்தோம்ல, நிலைமொழி ஈற்றெழுத்து 18 மெய்யெழுத்துக்களாக வந்து வருமொழி முதலெழுத்து ஏதாவது உயிரெழுத்து வந்தால் பிள்ளைகள் அது வந்து டிரெக்டாக உயிர்மெய் எழுத்தாக தான் மாறணும். கடலலை பார்த்தோம், தேனருவி பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி நீரட்டை. அடுத்துக்கு போயிடுவோம். ஸோ மெய் முன் மெய் புணர்தல், இதுவும் அதே தான் பிள்ளைகள். நிலைமொழி ஈற்றெழுத்து மெய்யெழுத்தாகவும் வருமொழி முதலெழுத்து மெய்யெழுத்து. இது எங்கே பிள்ளை மெய்யெழுத்து? ஓகே, எப்படி மெய்யெழுத்து வரும்? ஸோ சங்கிற எழுத்தை பிரித்தா இச்சு கூட்டல் அ என்பது வந்து ச அப்படிங்கிற எழுத்தாக வந்திருக்கும். ஸோ காட்சட்டை என்று வரும், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஸோ நிலைமொழி ஈற்றெழுத்து மெய்யெழுத்தாக வந்து அது இல்லா வந்திருந்தால் இற்றாதான் மாறும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஓகே, அதே மாதிரி தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலைமொழி ஈற்றெழுத்து இங்கேயும் மெய் இங்கேயும் மெய், மரம் சுகப்பட்டை மரப்பட்டை. ஸோ இந்த இடத்துல என்ன வந்திருக்குன்னு சொன்னால் எங்களுக்கு இம் கெட்டு இம் என்பது இப்பாக மாறி இருக்குது, திரிவடைஞ்சிருக்கு. அதுதான், அது ரெண்டுமே இல்லை. ஸோ திரிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறுதியாக மெய்முன் மெய் புணர்தல் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம் பிள்ளைகள். நிலைமொழி இறுதி மெய்யாகவும் வருமொழி முதல் வந்திருக்கணும், முதல் உயிராக வந்து புணர்வது மெய் முன் உயிர் புணர்தல் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இறுதி எழுத்து வருமொழி, சாரி நிலைமொழி ஈற்றெழுத்து என்ன இருக்குங்க? மெய் எழுத்தாக இருக்குது. அதே நேரம் வருமொழி முதல் உயிரெழுத்தாக இருக்குது. ஸோ மெய் வந்து உயிர் வந்தால் பார்த்தீங்க கால் சக ரெண்டு கால் இரண்டுன்னு வரும். ஸோ இங்கே பாருங்கள், இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது பிள்ளைகள். நாங்கள் இந்த இடத்த ரெண்டு சொல்லும் உண்டாயினப்ப ர என்று ரி என்று மாறுது, கால் இரண்டு என்று மாறுது. பட் மக்கள் சக கூட்டம் மக்கள் ஊட்டம் என்று நாங்கள் இல்லாமல் மக்கள் கூட்டம் என்று தான் பிள்ளைகள் இணைப்போம். ஸோ ஒரு சில சந்தர்ப்பங்களும் இருக்குது, எங்களுக்கு இந்த உயிரும் மெய்யும் இணையாத சில சந்தர்ப்பங்களும் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த இதை கொடுத்துருக்கேன். மக்கள் சக கூட்டம் மக்கள் கூட்டம் தான். ஸோ மக்கள் ஊட்டம் என்று நாங்கள் வந்து இதை நாங்கள் வாசிக்கிறது இல்லைங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஸோ இறுதியாக பார்த்தீங்கன்னா கண் கூட்டலிமை கண்ணிமை. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரெக்டாகவே எங்களுக்கு கண்ணிமைன்னு கூட்டிருந்தாலும் கூட எங்களுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது பிள்ளைகள். ஸோ எழுத்து பிள்ளையை திருத்துறது அப்படிங்கிற விஷயத்தை நான் பார்த்துருக்கிறேன். மெய்யெழுத்து, இந்த மெய்யெழுத்துக்கள் பிள்ளைகள் இப்படி ஒரு மெய்யெழுத்து வந்து அடுத்து எங்களுக்கு ஏதாவது ஒரு எழுத்து வரணும் அப்படின்னு சொன்னால், ஸோ இந்த நகரமாக இருக்கட்டும், ஸோ ஏனைய நகரங்களாக இருக்கட்டும், என்ன நடக்கும்னு சொன்னால் பிள்ளை, இந்த மூணு சுழி நகரம் என்று சொல்ல சூரிய வளைநா நகரம் என்று சொல்கிறது நாங்கள். இந்த வளைநா நகரத்துக்கு பின்னாடி ஒரு எழுத்து வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த வளைநா நகரம் என்னவா இருக்கணும்னா ஒரு தனி மெய்யெழுத்தாக இருந்து, ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று வரணும் அப்படின்னு சொன்னால் அது கட்டாயமாக இந்த நகர வரிசையில் ஏதாவது ஒரு எழுத்தாக தான் இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்களா, கண் இமைன்னு தான் வரும். ஸோ இதே மாதிரி கண்ணா பாருங்கள், கண்ணா வந்திருக்கா, இந்த எழுத்தாக வந்திருக்கா. ஸோ இதனுடைய வர்க்கெழுத்து தான் வந்து வர்க்க எழுத்துக்கள்னு சொல்லுவதில்ல, நாங்கள் வர்க்க எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இதனுடைய ந ந நா நா அதான் வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் எழுதி பாருங்கள். ஸோ வண்ணம் எழுதி பாருங்கள், வண்ணம். ஸோ இதான். ஸோ இது மாதிரி இது ஒரு மெய்யை வந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்தில் அதனுடைய வர்க்கெழுத்து மட்டும்தான் வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள். ஸோ இது தொடர்பான மேலதிக விவரங்கள் அப்படி உங்களுக்கு அறிஞ்சிக்கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இது தொடர்பான மேலதிக விடயங்கள், ஸோ எழுத்து திருத்துறது இல்லை அதிலிருந்து மொத்த விடயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதை தெரிவித்துக்கொண்டு இன்றைய வகுப்பறை நான் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.